ஹாய்ங்க, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் எடுக்க போறது செகண்ட் வீக்குக்கு தேவையான பழமொழிங்க, சரிங்களா? நீங்க அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. எனக்கு டைம் இருக்கும்போது நான் எடுத்து போட்டுறேன், ஓகேங்களா? பழமொழி நானூறுல பதினொன்றாவது என்னன்னு பார்க்கலாங்க. அறிவு ஆடை போன்றது. அறிவை எப்படிங்க சொல்றாங்க? ஆடை மாதிரின்னு சொல்றாங்க. அறிவினாலே வந்த பெருமைகளே பெருமைகளாகும். அவை ஒன்றும் இல்லாத ஒருவன் பிற செல்வங்களினாலே பெருமையுடையவனாதல் எங்கனமாகும்? பொலிவு பெற செய்தலையுடைய ரத்தின ஆபரணமும், எப்படிங்க? ரத்தின ஆபரணங்களும் பொன் ஆபரணமும் சந்தனமும் மாலையும் ஆகிய இவை போன்ற அணிவகைகள் எல்லாம் உடுத்தும் ஆடைக்கு பின்னரே. புரியுதுங்களா? இதைய எப்படி சொல்லியிருக்காங்கன்னு பாப்போம் இருங்க. ஃபர்ஸ்ட் இந்த பாட்டு பாத்திரலாம். அறிவினால் மாற்றியொன்று இல்லா ஒருவன் பிரிதினால் மாண்டதெனவாம். பொறியின் மணி பொன்னும் சாந்தமும் மாலையும் இன்ன அணியெல்லாம் ஆடையின் பின். ஆடையின் மேல் அவ்வணிகளையும் அணியின் அழகு தரும். புரியுதுங்களா? அதாவது அவ்வணி, அந்த அணிகலன்களை அணியறதுனால அழகு தரும் ஆடைக்கு மேல. புரியுதுங்களா? நான் ஃபுல் அர்த்தத்தை நான் கீழே வந்துட்டு நார்மலான ஒரு இதுல சொல்லியிருக்கேன், அப்பதான் உங்களுக்கு புரியும். அது போல அறிவுடைமையின் மேல் பிற செல்வங்களும் சேரின் பயன் தரும், இன்றேல் தருவதில்லை. அணியெல்லாம் ஆடையின் பின் என்பது பழமொழி. ஆடையே முதன்மையானது அப்படிங்கக்கூடியது இதனுடைய கருத்து. அப்போ அறிவு ஆடை போன்றது, இதற்குரிய பழமொழி என்னங்க? அணியெல்லாம் ஆடையின் பின். புரியுதுங்களா? அறிவு ஆடை போன்றது, அறிவு ஆடை போன்றது. அறிவே உண்மையான பெருமை. அறிவுதான் உண்மையான பெருமைன்னு சொல்றாங்க. அறிவினால் வரும் பெருமைகளே உண்மையான பெருமைகளாகும். ஒருவனுக்கு அறிவு இல்லாவிட்டால் மற்ற செல்வங்களினால் அவனுக்கு பெருமை உண்டாகாது. அப்போ ஃபர்ஸ்ட் ஒரு மனுஷனுக்கு என்னங்க தேவைங்கிறாங்க? அறிவு தான். அதுக்கப்புறம் தான் நகையாகட்டும் உன்னுடைய மற்ற அனைத்து செல்வங்களுமே அதுக்கப்புறம் தான். ஃபர்ஸ்ட் வந்துட்டு அறிவு இருக்கணும் ஒரு மனுஷனுக்கு. ஆடையும் அணிகலன்களும், புரியுதுங்களா? ரத்தினம், பொன், சந்தனம், மாலை போன்ற அணிகலன்கள் ஆடைகளுக்கு பின்னரே மதிக்கப்படுகின்றன. ஃபர்ஸ்ட் ட்ரெஸ்ஸுங்க, ட்ரெஸ்ஸுக்கு மேல அந்த அணிகலன்களை போடும்போது அது இன்னுமே அழகு சேர்க்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒருவன் ஆடை அணிந்த பின்னரே இந்த அணிகலன்களை அணிந்து கொள்வான். ஆடைதான் முதன்மையானது. நான் சொன்னதே தாங்க. அறிவுடைமையின் அவசியம். அதுபோல ஒருவனிடம் அறிவுடைமை இருந்தால் மட்டுமே மற்ற செல்வங்கள் பயன் தரும். அறிவு இல்லாவிட்டால் மற்ற செல்வங்கள் பயனற்றவை.
ஒண்ணும் இல்லைங்க, இப்ப வந்துட்டு ஒரு மனுஷனுக்கு ட்ரெஸ் போட்டுட்டு அதுக்கு மேல ஆடை அணி, அதாவது நகைகள்லாம் அணிந்தாதான் அது ஒரு அழகா இருக்கும் அப்படிங்கிறாங்க. அதற்கு இது வந்து எதுக்காக ஓமையா சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு மனுஷனுக்கு ஃபர்ஸ்ட் அறிவு வேணுங்க. நீ என்னத்ததான் பங்களாவை கட்டு, சொத்து சொகத்தை எல்லாம் சேர்த்து வை, அறிவு இல்லைன்னா என்ன ஆகும்? அதுவுமே உன் கையை விட்டு போயிருமா? ஒருத்தர் ஏமாத்துற மாதிரி அந்த இதுல போய் முடிஞ்சிடும் இல்லைங்க. புரியுதுங்களா? அப்போ ஃபர்ஸ்ட் ஒரு மனுஷனுக்கு அறிவு வேணும், அப்புறம் தான் மத்த செல்வங்கள். அதே போலதான் ஒரு மனுஷனுக்கு ஆடைதான் முக்கியம், மற்ற அணிகலன்கள்லாம் அதுக்கு பின்னரே அப்படிங்கிறது கூடியதுதான் இதோட அர்த்தம். என்னது? அணியெல்லாம் ஆடையின் பின். அப்போ இதனுடைய பழமொழி என்னங்க? அணியெல்லாம் ஆடையின் பின். அதோட பொருள் அதான் மறுபடியும் அதே தான் சொல்லியிருக்காங்க. ஆடையே முதன்மையானது என்பதாகும். இந்த உவமையை பயன்படுத்தி அறிவே ஒருவனுக்கு முதன்மையான செல்வம். ஒருத்தருக்கு முதன்மையான செல்வம் எதுங்க? அறிவுதான். ஓகேங்களா? அப்போ இப்பவே வந்து இது மைண்ட்ல நின்றுக்கணும் உங்களுக்கு. ஆல்ரெடி பத்து இருக்குது. அந்த அதாவது ஃபர்ஸ்ட் பத்தை முடிச்சுட்டு தான் இரண்டாவது வாரத்துக்கு இதே படிக்கணும். ஆனா அதை ஃபுல்லா வந்துட்டு மெமரி பண்ணியிருந்தா மட்டும்தான் இந்த இதுக்கு வரணும், இந்த வீடியோக்கு. புரியுதுங்களா? வம்புக்காரனின் வாய். நன்மை தீமைகளை அறிந்து நடக்க தெரியாதவர்களுடைய திறமை இல்லாத சொற்களை கேட்க நேர்ந்தாள் அதற்காக வருத்தப்படாதவர் போல அதனை பொருட்படுத்தாமல் இருந்து விடுங்கள். பிறர் மீது இரக்கம் இல்லாது பழி தூற்றும் இயல்புடைய வம்பளர்களின் வாயை அடக்குவதற்காக கருதி செல்பவர்களே ஊர் பொதுவிடத்தை தாளிட்டு வைக்க முயன்றவர்கள் போன்ற அறியாமையுடையவர்களாவார்கள். புரியுதுங்களா? தெரியாதவர் தம் திறனின் சொல் கேட்டால் பரியாதார் போல இருக்க பரிவு இல்லா வம்பளர் வாயை அவிப்பான் புகுவரே. அம்பலம் தாழ் கூட்டுவார். சொல்ற இருங்க. பழி கூறி திரிபவரின் கீழ்மையை அறிந்து அவர் சொற்களை பாராட்டாமல் பொறுக்கும் அறிவுடைமை வேண்டும். அன்றி அவர் வாயை அடக்க முயல்பவர் ஊர் பொதுவிடத்தை தாளிட முயன்றவர் போல தாமே மிகுதியான அவமானம் அடைவார்கள். பரிவு அப்படின்னு அந்த இடத்துல இரக்கம், துன்பம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அம்பலம் தாழ் கூட்டுவார் என்பது பழமொழி. இப்படி படிச்சா இதுல வந்துட்டு பொருள் புரியும், கொஞ்சம் கொஞ்சம் புரியும். நான் உங்களுக்கு டீட்டெயில்டா சொல்லித்தரேன். வம்பு பேசுபவர்களின் வாயை அடக்க முயற்சிப்பது பயனற்ற செயல் என்பதை விளக்குகிறது. புரியுதுங்களா? வாய ஆல்ரெடி சரியில்லை, அவனை போய் நான் வந்து திருத்த போறேன், ரெடி பண்ணி அவனை நல்லவனா ஆக்க போறேன் அப்படிங்கிறது தேவையில்லாத ஒரு யூஸ்லெஸ்ஸான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்ல வர்றாங்க. பொருள்: நன்மை தீமைகளை அறியாமல் திறமையற்றவர்கள் பேசும் சொற்களை கேட்க நேர்ந்தால் அதற்காக வருத்தப்படாமல் அந்த பேச்சை பொருட்படுத்தாமல் விட்டுவிட வேண்டும். புரியுதுங்களா?
அதாவது நல்லது எது கெட்டது எது அப்படின்னு சொல்லி ஒண்ணுமே தெரியாத, அவருக்குன்னு ஒரு நாலேஜே இல்லாம அவர் பாட்டுக்கு வாயில வந்தபடியெல்லாம் பேசக்கூடிய ஒரு மனுஷனை ஆஹ் அந்த சொல் அந்த அந்த மனுஷனால சொல்லப்படி சொல்லப்படக்கூடிய அந்த வார்த்தைகளை வந்துட்டு நீ கேட்கிற மாதிரியான சுச்சுவேஷன் இருந்துச்சுன்னா அதுக்காக நீ ஃபீல் பண்ணாத, அந்த பேச்சை பொருட்படுத்தாமல் விட்டுரு. அதாவது இப்ப ஒரு மேம் வந்து ரொம்ப ஃபீலிங்கா வந்துட்டு என்கிட்ட சொல்லியிருந்தாங்க, மேம் அதாவது நான் எது பண்ணாலும் வந்துட்டு இதாவே சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணாங்க. அதை நான் ஃபுல்லா டீட்டெயிலா சொல்ல விரும்பல. அவங்க நிறைய வந்து எனக்கு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டிருந்தாங்க. நான் அவங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, நீங்க மத்தவங்களுக்கு வந்துட்டு நல்லவங்களா இருக்கணும், ஆஹ் அவங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அதன்படி நடந்துக்கணும், அந்த மாதிரி வந்து எப்பவுமே நினைக்காதீங்க. ஏன் சொல்றேன்னா நம்ம சந்தோஷம் பறி போயிரும். புரியுதுங்களா? நம்ம எப்பவுமே நம்ம நம்மளாவே இருந்துட்டு போவோம். நம்மளோட கேரக்டர் புடிச்சு வந்துட்டு இப்ப பழகுறாங்க பாருங்க, அவங்க மட்டும் நம்மளுக்கு புடிச்சிருந்தா வந்து போதுமானது. புரியுதுங்களா? இப்ப வந்து இப்போ ஒருத்தவங்களுக்கு பிடிக்கணுங்கிறதுக்காக இப்ப நான் யூடியூப்லயே பாடம் எடுக்கிறேன். இப்ப பிடிக்காதவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா பார்க்காம போயிருவாங்க இல்லைங்க. அது மாதிரி யாருக்கு நான் பாடம் எடுக்கிறது பிடிச்சிருக்குதோ, என்னோட கேரக்டர், நான் பேசுறது, நான் பாடம் எடுக்கக்கூடிய விதம் பிடிச்சிருக்குதோ அவங்க மட்டும் பார்க்கட்டும். பிடிக்காதவங்க அவங்க வந்துட்டு வேற சேனல் வந்து பாத்துக்கட்டும். அப்ப எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி என்னால பாடமும் எடுக்க முடியாது, என்னால பேசவும் முடியாது. என்னை பிடிச்சு என்னைய வந்து ஆஹ் நான் பாடம் எடுக்கக்கூடிய விதம் பிடிச்சிருக்கிறவங்க பார்த்தா போதுமானது. ஆமா தானேங்க? அவங்களாலதான் வந்துட்டு நான் சொல்லக்கூடியதை கேட்கவும் முடியும். ஆமா தானேங்க? அப்போ மத்தவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்னு சொல்லி எப்பவுமே நினைக்காதீங்க, உங்க நிம்மதியே பறி போயிரும். புரியுதுங்களா? பிறர் மீது இரக்கம் இல்லாமல் பழி பேசுபவர்களின் வாயை மூட முயற்சிப்பவர்கள் ஊர் மக்கள் கூடும் பொது இடத்தை பூட்டி வைக்க முயற்சிப்பவர்களை போன்ற அறியாமை உடையவர்கள். புரியுதுங்களா? ஓகே. அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, இப்ப ஊருக்கு பொதுவான ஒரு இடம் இருக்குதுங்க, சரிங்களா? அந்த இடத்த வந்துட்டு பூட்டி வச்சிடுறாங்க. அப்படி பூட்டி வைக்கிறது எப்படி? அதாவது ஒரு பொது கிணறு இருக்கு, அங்கதான் எல்லாருமே யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. திடீர்னு அந்த கிணறை மூடிட்டாங்க அப்படின்னா எல்லாருக்கும் தண்ணி தரக்கூடியது அந்த ஒரே ஒரு இடம் அந்த கிணறு மட்டும்தான். அதை மூடிட்டாங்கன்னா அதனால என்ன ஆகுங்க? எல்லாருமே கஷ்டப்படுவாங்க இல்லையா? அதே போலதான் உம் அவனே வந்து வாய் சவடால் விட்டுட்டு பயங்கரமா வந்து இதுலதான் இருக்கிறான். அவனோட வாயை நான் அடக்க போறேன், அவனை ரெடி பண்ணி எடுக்க போறேன்னு இறங்குறது, அதாவது அதுக்கு இதுக்கும் ஒப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அது ஒரு யூஸ்லெஸ் தானங்க, பயனற்ற செயல் தானங்க. புரியுதுங்களா? அப்போ பொதுவான ஊர் பொது இடத்தை இந்த வம்பு பேசுறவங்களோட வாயை அடக்க முயல்ற மாதிரி முடியாத காரியம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டையும் ஒப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அவ்வளவுதான். பழமொழியோட விளக் விளக்கம் வந்து என்னன்னா, பரிவு, இது வந்து இரக்கம், துன்பம், இந்த மாதிரியான பொருளை சொல்றாங்க. அம்பலம் தாழ் கூட்டுவார். அம்பலம்னா ஒரு பொதுவான இடம்ங்க. இரக்கமற்ற வம்பு பேசுபவர்களின் வாயை அடக்க முயற்சிப்பவர்கள் ஊர் அம்பலத்தை பூட்ட முயற்சிப்பவர்களை போன்றவர்கள். அதாங்க, அம்பலம் என்பது பொதுவான ஒரு இடம், அதை யாராலையும் பூட்ட முடியாது. அதே மாதிரி வம்பு பேசுறவங்களோட வாயையும் யாராலையும் அடக்கவும் முடியாது. புரியுதுங்களா?
எனவே அத்தகைய முயற்சிகளை கைவிட்டு அவர்களின் பேச்சை பொருட்படுத்தாமல் இருப்பதே சிறந்தது. யாரோ என்னமோ பேசிட்டு போட்டுங்க, உங்களுக்கு வந்துட்டு சரின்னு பட்டா அதை பண்ணுங்க. இப்ப படிக்கிறது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா படிங்க. டிஎன்பிஎஸ்சில ஒர்க் வாங்கணும்னு நினைக்கிறீங்களா படிங்க. புரியுதுங்களா? அடுத்தவங்க வந்து இப்ப என்ன சொல்லுவாங்க, இப்ப என்னையவே சொல்லிட்டு தான் இருப்பாங்க. என்னன்னா, இவ என்னத்தை தான் டீச்சருக்கு படிச்சுட்டு வரு வேலைக்கு போகாம உட்காந்து வீட்டுல படிக்கிற படிக்கிறேன்னு உட்காந்து படிச்சுக்கிட்டே இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ நம்ம ஒரு நாள் வந்து ஒரு அதிகாரியா வந்து நிற்கும் போது எனக்கு அன்னைக்கே தெரியும் இவ கண்டிப்பா வந்துட்டு ஆயிடுவான்னு, ஏன்னா அவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்சா, நாங்க பாத்துட்டு தானே இருந்தோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த நாக்கு நாக்கு இருக்குங்கிறதுக்காக என்னத்தை வேணாலும் பேசுவாங்க. புரியுதுங்களா? அடுத்தவங்களோட பேச்சுக்கு நம்ம செவி சாய்த்தோம்னா நம்ம நிம்மதி பறி போயிரும். புரியுதுங்களா? அதனால உங்களுக்கு என்ன சரின்னு படுதோ, வீட்டுல வந்து சப்போர்ட் பண்றாங்களா அது போதுமானது. அப்படியே வீட்லயும் சப்போர்ட் பண்ணலையா, நான் தெரியாம தான் படிக்கிறேன், அதை நான் நான் கொடுக்குறேன்ல அந்த வீடியோவை பாருங்க, பார்த்து படிங்க. புரியுதுங்களா? ஏதோ ஒரு வழியில முன்னேறக்கூடிய வழிகளை வந்து நோக்கி செல்லுங்க. அவ்வளவுதாங்க. எல்லாரும் நல்லா படிங்க. ஆஹ் அவ்வளவுதாங்க. நன்றி, வணக்கம்.